தற்பொழுது இருக்கிற அரசாங்கம் நினைவேந்தல்களுக்கு எவ்விதமான தடையும் இல்லை என்று கூறப்பட்ட போதிலும் அந்த நினைவேந்தல்களை செய்வதற்கு இராணுவத்தினர் மிக பெரும் தடையாக இருக்கின்றனர். இராணுவத்தினருடைய அராஜகங்களும் நடமாட்டங்களும் தற்பொழுது இடம்பெற்று வருகின்றன. இராணுவ புலனாய்வாளர் வேலை செய்கின்ற ஒவ்வொருவர்களையும் யார் வருகின்றார்கள், யார் செல்கின்றார்கள், எந்த மீடியா அவங்களோட கதைக்கிறது என்ற விடயங்களை துருவி துருவி வருகின்ற பணிக்குழு தொண்டர்கள் மாவீரருடைய பெற்றோர்களை விசாரிக்கின்ற ஒரு தன்மை இருக்கின்றது. நினைவேந்தல்கள் செய்யலாம் என்கின்ற ஒரு செய்தியை வெளியுலகத்திற்கு இந்த அரசாங்கம் காட்டிக்கொண்டு வருகின்ற ஒவ்வொருவரையும் அச்சுறுத்துகின்ற ஒரு செயற்பாடு தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. எங்களுடைய தாயக தேசத்தினுடைய விடுதலைக்காக போராடி உயிர்நீத்த மாவீரர்களை நினைவு கூறுகின்ற November 27ஆம் தேதி நாளை நமது தேராவில் மாவீரர் துயிலும் இல்லத்திலே நமது பணிக்குழு மற்றும் புலம்பெயர் மற்றும் தாயக உறவுகளுடைய முழுமையான ஒத்துழைப்போடு சரியாக 6-7 மணிக்கு பொதுச்சுடர் ஏற்றப்படும். அதற்கான முழுமையான வேலை திட்டங்கள் யாவும் தற்பொழுது இந்த காலநிலை சீரின்மை காரணத்தாலும் இப்பொழுது எங்களுடைய பணிக்குழு தொண்டர்களுடைய அதீத உழைப்பாலும் இப்பொழுது அந்த வேலை திட்டங்கள் யாவும் நிறைவேறி இருக்கின்றது. ஆகவே சரியாக 6-7 மணிக்கு எங்களுடைய துயிலும் இல்லத்திலே பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு மாவீரர்களுக்கான அந்த வணக்க நிகழ்வு நடைபெறும். வருகை தருகின்ற மக்கள் காலநிலையை கருத்தில் கொண்டு இந்த நிகழ்விலே கலந்து கொள்ளுமாறு பணிக்குழுவாகிய நாங்கள் அவர்களுக்கு கோரிக்கை விடுக்கிறோம். தேராவில் மாவீரர் துயிலும் இல்லமானது 1996ஆம் ஆண்டு இந்த மாவீரர் துயிலும் இல்லம் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த மாவீரர் துயிலும் ஆரம்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 2009 யுத்தம் நிறைவடைகின்ற காலப்பகுதி வரைக்கும் கிட்டத்தட்ட 8500க்கும் மேற்பட்ட மாவீரர்களுடைய நினைவிற்கற்கள் மற்றும் வித்துடல்கள் விதைக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே எங்கள் வித்துடல் விதைக்கப்பட்ட பகுதியிலே முழுமையாக 90% பகுதியிலே இராணுவத்தினர் இப்பொழுது தற்பொழுது வரை குடியேறி இருக்கின்றார்கள். தற்பொழுது இருக்கிற அரசாங்கம் வந்து நினைவேந்தல்களுக்கு எவ்விதமான தடையும் இல்லை என்று கூறப்பட்ட போதிலும் இந்த பெற்றோர்கள் வந்து அந்த இடத்திலே சென்ற அந்த நினைவேந்தல்களை செய்வதற்கு இராணுவத்தினர் மிக பெரும் தடையாக இருக்கின்றனர். இந்த தற்பொழுது இருக்கிற அரசாங்கம் எங்களுக்கு இந்த பெற்றோர்களை இனி எதிர்வரும் காலத்திலே இந்த இடங்களை விட்டு வெளியேறி இந்த பெற்றோர்களை அந்த மாவீரர்களுடைய அந்த தியாகங்களையும் அந்த மாவீரர்களுடைய அஞ்சலிகளையும் செலுத்துவதற்கு இப்பொழுது இருக்கிற அரசாங்கம் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே குறிப்பிட விரும்புகிறோம். கிட்டத்தட்ட 9,000 8,500 இல்லை 9,000 வரையான வித்துடல்கள் விதைக்கப்பட்டுள்ள இடத்திலே இராணுவத்தினருடைய அராஜகங்களும் நடமாட்டங்களும் தற்பொழுது இடம்பெற்று வருகின்றன. இராணுவ புலனாய்வாளர்கள் தற்பொழுது இங்கே வேலை செய்கின்ற ஒவ்வொருவர்களையும் இங்கு யார் வருகின்றார்கள், யார் செல்கின்றார்கள், எந்த மீடியா அவங்களோட கதைக்கிறது என்ற விடயங்களை துருவி துருவி இங்கே வருகின்ற பணிக்குழு தொண்டர்கள் மாவீரருடைய பெற்றோர்களை விசாரிக்கின்ற ஒரு தன்மை இருக்கின்றது. நினைவேந்தல்கள் செய்யலாம் என்கின்ற ஒரு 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 செய்தியை வெளியுலகத்திற்கு இந்த அரசாங்கம் காட்டிக்கொண்டு தற்பொழுது இங்கே வருகின்ற ஒவ்வொருவரையும் அச்சுறுத்துகின்ற ஒரு செயற்பாடு தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. தற்பொழுது இந்த நினைவேந்தல்கள் தாயகத்தில் இருக்கிற அனைத்து துயிலும் இல்லங்களிலும் இம்முறை மிக எழுச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த நினைவேந்தல்கள் நாங்கள் எதற்காக இங்கே செய்கின்றோம் என்கின்ற ஒரு கேள்வி அனைவர் மத்தியிலுமே எழுப்பப்படுகின்றது. எமது போராட்டத்தினுடைய வரலாறுகள் எதிர்கால சந்ததிக்கு கடத்தப்பட வேண்டும். இந்த நினைவேந்தல்கள் வந்து எங்களுடைய ஒரு பாரம்பரியமான ஒரு வழிபாட்டு முறையாக இருக்க வேண்டும் என்பதையும் எதிர்கால சந்ததிகள் இந்த எங்களுடைய தலைமுறை இல்லாட்டிலும் அவர்களாவது இந்த நினைவேந்தல்களையும் இந்த வரலாறுகளையும் அடுத்த சந்ததிக்கு கடத்தி செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு விடயத்தையும் அதற்காகத்தான் நாங்கள் இந்த நினைவேந்தல்களை இந்த உரிய நேரத்திலே உரிய காலப்பகுதியிலே நாங்கள் இந்த இடத்திலே செய்து வருகிறோம்.